R E K news updates. Thoothukudi மாவட்டத்தில் பல்வேறு கணக்கான இடங்களில் கடந்த மூன்று நாட்களாக கனமழை பெய்து வரும் இந்நிலையில் திருச்செந்தூர், காயல்பட்டினம், குலசேகரப்பட்டினம், ஆறுமுகநேரி உள்ளிட்ட பல பகுதிகளில் மழையினால் மக்கள்கள் பெரும் அவதிகள் ஏற்பட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு கணக்கான செய்திகளை இப்ப நம்ம பார்த்து வருகின்றோம்.
காயல்பட்டினம் நகராட்சி மட்டம் ஏழாவது வார்டு கவுன்சிலர் அவர்களுக்கு ஒரு முக்கியமான கோரிக்கை. காயல்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஏழாவது வார்டு அரிசியாப்பள்ளியிலிருந்து பாக்கர் காலனிக்கு நடந்து வரும் பாதை மின்கம்பம் ஒன்று மழையினால் சேதமடைந்து தண்ணீருடைய அந்த உள்வாங்க உள்வாக்கத்தினுடைய ஒரு சூழல் ஏற்பட்டு மண் சரிவு ஏற்பட்ட காரணத்தினால மின்கம்பம் ஒன்று மிக சேர்ந்த சேதமடைந்த ஒரு நிலையில் காணப்படுகிறது.
மழை பெஞ்சு அந்த மின்கம்பம் பக்கத்துல உள்ள பகுதி சிறிது உள்வாங்கி போயிருக்கு அப்படின்னு.
கண்டிப்பா இந்த மழை பெஞ்சு அந்த போஸ்ட் புதிதாக வைக்கப்பட்ட மின்கம்பம் தான் தண்ணீருடைய தாக்கம் அதிகமாக உள்வாங்கி இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த போஸ்ட் ரொம்ப பொறுமை கற்கள் உளப்பட்டு உழக்கூடிய ஒரு தன்மையில நிக்க துடுப்புல நிக்குது அப்படின்னு சொல்லலாம். எனவே பொதுமக்கள் கவனத்திற்கு இது பொதுமக்கள் மற்றும் கால்நடைகள் செல்லக்கூடிய ஒரு பாதையாக இருப்பதனால், ஒரு முக்கிய தரக்கூடிய ஒரு பாதையாக இருப்பதனால் அத்தனை பேர்களுடைய கவனத்திற்கு இந்த வீடியோ வந்து பகிருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.